மாணவர் ஒன்றியத்தினுடைய உபதலைவர், உங்களுடைய பேர்?
ஷாருக் ஷான்.
ஷாருக் ஷான். அப்போ இன்றைய இந்த மேட்ச் தொடர்பாக கூறுங்க.
இன்றைக்கு சார் எங்களுக்கு ஸ்டூடெண்ட் அதில் ஒரு கோஆர்டினேஷன் இருக்கணும், எங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கணும், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மேட்ச் ஒன்று எங்களை வழமையாக நடக்கிற மாதிரி இன்றைக்கு செஞ்சுருக்கோம். ஆனால் இன்றைய மேட்ச்சில் ஸ்பெஷல் என்னென்னு சொன்னால், இந்த முறை கேர்ள்ஸும் ஒரு ரெண்டு டீம் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. அப்போ அது ஸ்பெஷல் எங்களுக்கு. அநேகமாக இந்த இதுதான் ஃபஸ்ட் டைம் நடக்குது கேர்ள்ஸ் மேட்ச். மொத்தம் 14 பாய்ஸ் டீமும் ரெண்டு கேர்ள்ஸ் டீமும் இருக்குது. மொத்தம் பாய்ஸுக்கு 19 மேட்சும் கேர்ள்ஸுக்கு ஒரு மேட்சும் நடக்கும். அதை நாங்கள் இந்த 2 நாளைக்குள்ளே முடிக்கலாம்னு எதிர்பார்த்துருக்கோம். ஏழுமான அளவு 2 நாளைக்குள்ளே முடிப்போம். அப்படி இல்லாத பட்சத்தில் இன்னொரு நாள் பிரின்சிபல் சொல்லியிருக்கேன், 2 நாளைக்குள்ளே முடிக்க தான் எங்களுக்கு தந்திருக்காங்க. அப்புறம் 2 நாள் தான் தந்திருக்கு. அதே போல் எல்லோரும் அநேகமாக வழமையை விட இந்த முறை நாங்கள் எல்லோரும் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு சொல்லி எதிர்பார்த்துருக்கோம். அநேகமான ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எங்களுக்கு எல்லா உதவிகளும் செஞ்சு தந்தாங்க. அப்போ அதனால தான் எங்களுக்கு இதை பாசிபிள் ஆக்க முடிஞ்சுது.
மட்டக்களப்பு தொழில்நுட்ப கல்லூரியால், தொழில்நுட்ப கல்லூரியின் மாணவர் ஒன்றியத்தினால் வருடாந்தம் ஏற்பாடு செய்யப்படுகின்ற கிரிக்கெட் சுற்றுப் போட்டி இவ்வாண்டும் 2 தினங்கள் இன்றும் நாளையும் மாணவர் ஒன்றியத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. பொதுவாக நான் 15 அணிகள் இதில் பங்கு பெற்றுகின்றது. பொதுவாக இந்த போட்டிக்கு எமது கல்லூரியின் அனைத்து உத்தியோகஸ்தர்களும் மாணவர்களும் ஒத்துழைப்பு வழங்குகின்றார்கள். இதேபோல் வெளியில் இருக்கின்ற சில அனுசரணையாளர்களும் இந்த போட்டியினை நடத்துவதற்கு அனுசரணை வழங்கியுள்ளார்கள். ஆகவே எதிர்காலத்தில் அதாவது இந்த போட்டி சிறப்பாக நடைபெறும் வருவதற்கு அனைவருடைய ஒத்துழைப்பையும் எதிர்பார்த்து, மாணவர் ஒன்றியத்திற்கும் மாணவர்களுக்கும் விளையாட இருக்கின்ற அணிகளுக்கும் எனது வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன்.
ஸ்கூட்டர் மற்றும் பிளம்பிங் இரு அணி வீரர்களையும் காரியாலயத்திற்கு முன்பாக அழைக்கின்றோம். ஒவ்வொரு வருடமும் வருடா வருடம் நடந்து கொண்டிருக்கின்ற எமது தொழில்நுட்ப கல்லூரியின் கிரிக்கெட் விளையாட்டு சுற்று தொடரானது இந்த வருடமும் மிகவும் சிறப்பான முறையில் ஜீவ ஒளி விளையாட்டுக் கழக மைதானத்திலே இந்த முறையும் நடைபெற காத்திருக்கின்றது. மொத்தமாக 14 அணிகள் மோதுகின்ற போட்டியானது ஆறு மட்டுப்படுத்தப்பட்ட பந்துவீச்சு பிரதி ஓவர் முறையில் நடைபெற இருக்கின்றது. அந்த வகையில் முதலாவதாக இங்கே தேசிய கொடி ஏற்றுதல் நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. இந்த தேசிய கொடியினை ஏற்றுவதற்காக எங்களுடைய வித்தியாலய அதிபர் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
அதனைத் தொடர்ந்து திணைக்கள கொடியானது பதிவாளர் அவர்களால் ஏற்றப்படுகின்றது. அதையும் தொடர்ந்து எங்களுடைய கல்லூரி கொடியானது மாணவ ஒன்றிய பொறுப்பாசிரியர் சிவநாதன் ஆசிரியர் அவர்களால் ஏற்றப்பட இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து தேசிய கீதம் இசைக்கப்படும். தேசிய கீதத்திற்கு அனைவரும் மரியாதை செலுத்தும் விதமாக அனைவரும் அமைதியாக நிற்போம். அனைவருக்கும் நன்றி. இதனைத் தொடர்ந்து அடுத்ததாக கல்லூரி அதிபர் அவர்களால் ஒரு சிறு உரை ஆற்றப்படும்.
காலை வணக்கம். அன்பின் பணிவு. உண்மையில் எமது கல்லூரியின் மாணவர் ஒன்றியத்தினால் வழமையாக நடத்தப்படுகின்ற இந்த கிரிக்கெட் சுற்றுப் போட்டியானது இன்றும் நாளையும் நடைபெற இருக்கின்றது. உண்மையில் இந்த சுற்றுப் போட்டி சிறப்பாக நடைபெறுவதற்கு எனது வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றேன். அதேபோல் விளையாடுகின்ற மாணவர்கள் ஒழுக்க விழுமியங்களையும் கட்டுப்பாடுகளையும் பேணி இந்த சுற்றுப் போட்டியில் விளையாட வேண்டும். எமது கல்லூரி இது சிநேகபூர்வமான விளையாட்டுப் போட்டி. ஆகவே இதில் நீங்கள் வெற்றி பெற அனைவருக்கும் வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றேன். அதேபோல் நீங்கள் இந்த விளையாட்டுகள் நடைபெறுகின்ற போது அதாவது நடுவர்களின் தீர்ப்புகளுக்கு மதிப்பளித்து சிறந்த ஒழுக்க சீலர்களாக மாணவர்களாக எமது கல்லூரியின் ஒற்றுமையை காட்டக்கூடிய அடிப்படையில் இந்த சுற்றுப் போட்டியில் அனைவரும் பங்கு பற்றி அனைவருக்கும் மீண்டும் எனது வாழ்த்துக்களை கூறி மாணவர் ஒன்றியத்திற்கு பொறுப்பாக இருக்கின்ற திரு சிவநாதன் சார் அவர்களும் மிகவும் பிரயத்தனப்பட்டு இந்த போட்டியினை கான செயற்பாடுகளை செய்துள்ளார்கள். ஆகவே இந்த போட்டி முடிந்த வரையில் இன்று
நடுவர் அவர்களையும் எங்களுடைய காரியாலயத்திற்கு வேண்டி நிற்கின்றோம்.
புட்டிங் காப்பால ஸ்கோர்.
ஒவ்வொரு அணியிலிருந்தும் ஒவ்வொரு வீரர்களை எங்களுடைய காரியாலயத்திற்கு அழைத்து நிற்கின்றோம். புள்ளி பதிவில் பெயர்களை பதிவிட இருக்கும் காரணத்தினால் ஒவ்வொரு அணியிலிருந்தும் ஒவ்வொரு வீரர்களை எங்களுடைய காரியாலயத்திற்கு அழைத்து நிற்கின்றோம்.
கடைசியில் வந்து அடிச்சு கொடுத்து போட்டு போகிறோம். அப்படிதான் ஊர்ல எல்லாம் செய்கிறாங்க.
அப்ப நீங்க போன முறை நீ அடிக்க.
பிளம்பிங் அணியில் இருந்து ஆரம்ப துடுப்பாட்ட ஜோடியாக அருண் மற்றும் சுலக்ஷன் அவர்கள் களம் நுழைகின்றார்கள்.
எப்போ இன்றைக்கு இல்லையா?
1 மணி வரும்.
1 மணி.
பரவாயில்ல, அவன் பேட்டிங்க தானே ஃபீல் நோ பெஸ்ட் ஆஃப் லக்கா.
ஸ்கூட்டர் வந்து பேட்டிங் எடுத்திருக்காங்க.
விளையாடுங்க.
ஸ்கூட்டர்.
ஏ வச்சு கொண்டு.
வீசப்பட்ட பந்து அடித்தாட முயன்றிருந்தார். வீரர் அங்கே பந்திற்கு நடுவில் இரண்டு வீரர்கள் முயற்சித்திருந்தார்கள். அதில் ஒரு வீரர் அந்த பிடியினை சிறப்பாக சேகரித்திருந்தார். ஆரம்ப துடுப்பாட்ட ஜோடி அங்கே முதலாவது விக்கெட்டினை இழந்து அருண் அவர்கள் வெளியேறிக் கொண்டிருக்கின்றார்.
காணாது.
ஆம், பந்து வீச்சு பிரதி மீண்டும் அதே பாணியில் துடுப்படுத்தாட முயன்றிருந்தார். அங்கே ஒரு ரன் அவுட்டுக்கான வாய்ப்பு. சிறப்பான ஒரு பந்து வீச்சு பிரதி இந்த அடித்தாடப்பட்டிருக்கின்றது. ஒரு பிடி எடுப்புக்கான வாய்ப்பு. மீண்டும் அங்கே ஒரு பிடி நழுவ விடப்பட்டிருக்கின்றது. இதோடு மூன்று பிடி எடுப்புகள் நழுவ விடப்பட்டிருக்கின்றது. நோக்கி மீண்டும் அடித்தாடப்பட்டிருக்கின்றது. 6 ஓட்டம் பெறப்படுமா? வீசப்பட்ட பந்து ஒரு முறையற்ற பந்து வீச்சு என நடுவர் அவர்கள் சைகை செய்திருக்கின்றார்.
எலக்ட்ரிக்கல் அணியிலிருந்து ஒரு வீரரை எங்களுடைய காரியாலயத்துக்கு அழைக்கின்றோம். மீண்டும் தடுத்தாடி இருந்தார். அங்கே ரன் அவுட்டுக்கான வாய்ப்பு இல்லை. அங்கே ஓட்டங்களை அடித்து குவித்திருந்தார். பொறுத்திருந்து பார்ப்போம். 113 என்ற இலக்கை எவ்வாறு எதிர்கொள்ளப் போகின்றார்கள் எலக்ட்ரிக்கல் அணியினர். ஒரு கடினமான வெற்றி இலக்கு எவ்வாறு துடுப்படுத்தாட்ட போகின்றார்கள் பார்ப்போம். ஆம், அங்கே ஒரு பிடி எடுப்புக்கான வாய்ப்பு அங்கே நழுவ விடப்பட்டிருக்கின்றது. அடித்தாடப்பட்ட பந்து ஒரு 6 ஓட்டமா அல்லது பிடியாக மாற்றும். ஆம், ஒரு சிறந்த ஒரு 6 ஓட்டம் அங்கே களத்தடுப்பில் இருந்த வீரர் அதை அந்த 6 ஓட்டத்தை தடுக்க முயன்றிருந்தார். இருந்தாலும் அது அவரின் கரங்களை தாண்டி சென்று விட்டது. ஒரு அதிரடியான துடுப்பாட்டம் என்றே சொல்லலாம். ஆம், அதிரடியாக துடுப்படுத்தாடி கொண்டிருந்த வீரர் பிதுஷன் அவர்கள் ஆட்டமிழந்து வெளியேறுகின்றார். ஒரு முக்கியமான விக்கெட் அங்கே வீழ்த்தப்பட்டிருக்கிறது என்றே சொல்லலாம். துடுப்பாட்டத்தில் பிரகாசித்த அந்த வீரர் சஜாந்த் அவர்கள் இங்கே பந்து வீச்சிலும் ஒரு விக்கெட்டினை வீழ்த்தி தனது அணியினை வெற்றி பாதைக்கு வழிநடத்தி சென்று கொண்டிருக்கின்றார். எஞ்சியிருக்கும் 6 பந்து வீச்சு பிரதிகளுக்கு 55 ஓட்டங்கள் தேவைப்படுகின்றது. இது ஒரு சாத்தியமான ஒரு வெற்றி இலக்கு என்றே சொல்லலாம். ஆம், இறுதி பந்து வீச்சு பிரதி ஓவரை வீசுவதற்காக மீண்டும்
வெரி குட்.
அடிக்கப்பட்ட பந்து ஒரு 6 ஓட்டம் அங்கே. அந்த 6 ஓட்டத்துடன் அணி
ஜீவ ஒளி விளையாட்டு கழகத்தினருக்கு உடனடியாக களத்தடுப்பிற்கு நாங்கள் எலக்ட்ரானிக்ஸ் அணியினரை உடனடியாக நாங்கள் அழைக்கின்றோம். அங்கே அடேங்கப்பா அணியினர் பேட்டிங் துடுப்படுத்தாடுவதற்கு தயாராகிவிட்டார்கள். அடேங்கப்பா அணியினர் எங்கே? அடேங்கப்பா அணியினர் உடனடியாக 2 பந்துகளை நடுவரிடம் வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தாம் துடுப்படுத்தாதற்கான பந்துகளை துடுப்படுத்தாடும் அணியினர் வழங்க வேண்டும் என்பது இந்த போட்டியின் நிபந்தனைகளில் ஒன்று. தாம் விரும்பிய ஏதாவது ஒரு வகை பந்தை பயன்படுத்தலாம். அவர்கள் வின்சென்ட் பந்தோ அல்லது வேறு ஏதாவது ஒரு பந்து வகையை பயன்படுத்தலாம் என்பது இந்த சுற்றுத்தொடரின் நிபந்தனைகளில் ஒன்று. ஹார்ட்வேர் ஐசிடி ஹார்ட்வேர் அணியினர் சாம்பியன் கிண்ணத்தை பெற ரன்னரப்பாக இந்த கல்லூரியின் ஆமாம், அங்கே வன்மம் கக்கப்படுகின்றது. பெவிலியனிலிருந்து வன்மம் கக்கப்படுகின்றது. பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள், உங்களுக்கு தெரியும். 2000 டீம் என்று அவர்களால் நக்கல் அடிக்கப்பட்ட லகான் அணியினர் இரண்டாம் இடத்தை ரன்னர் அப் கப்பை வென்றிருந்தார்கள். அதிலும் NDCT second year மாணவர்களுக்கு தகுந்த பாடத்தை புகட்டியிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வருடமும் அவர்களுக்கான இடம் சிறந்த முறையில் புகட்டப்படும்.
இன்னும் 2 விக்கெட்டுகளுக்காக துடுப்படுத்த ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
காலை பியாசர் எடுத்து.
அலுவலக பணியாளர்கள் மற்றும் QSR அணியினரை அவர்களை 2 அறைக்கு முன்பதாக காரியாலயத்தில் ஒன்று கூடுமாறு
விரிவுரையாளர் மற்றும் HOD Sadakumar sir அவர்களின் மருமகன் இடதுகை துடுப்பாட்ட வீரர். பொறுத்திருந்து பார்ப்போம். சந்திரபோல் இடதுகை துடுப்பாட்ட வீரர் வெற்றி வாகை சுடுவார்களா? மற்றவன் யாரா? உயர்ந்த ஆமாம் ஆமாம், அங்கே ஜனதா உயர்ந்த மனிதர் ஜனதா அவர்கள் அதனை சிறப்பாக இடது கை துடுப்பாட்ட வீரர். ஆமாம், முதலாவது பந்து வீச்சை சிறப்பாக வீசியிருந்தார் ஐங்கரன் 000. ஓர் அகல பந்து வீசப்பட்டிருக்கின்றது. மீண்டும் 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 வான வேடிக்கைகளை அவர்களுக்கு அது பவர் பிளே ஓவர் போன்றுதான் ஏனைய ஓவர்களையும் பயன்படுத்துகிறார்கள். 9 பந்து வீச்சுகளுக்கு 41 ஓட்டத்தை விராட் கோலி பெற்றிருக்கின்றார். பொறுத்திருந்து பார்ப்போம். ஜனதா மீண்டும் அங்கே சிறப்பாக பந்து வீசி இருக்கின்றார் ஜனதா. இடத்தில் அதே பாணியில் அடித்தாடப்பட்டிருக்கின்றது. ஐங்கரனால் ஐங்கரன் தான் எதிர்கொண்ட 2 பந்து வீச்சுகளையும் 6 ஓட்டங்களுக்கு அனுப்பியிருக்கின்றார். அங்கே தலைவர் ஷபி அவர்களினால் சில வியூகங்கள் காத்திம் அவர்களுக்கு வழங்கப்பட்டு நான்காவது பந்து வீச்சை வீசுவதற்காக ஹாத்திம் பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு 6 ஓட்டம். ஆமாம், மீண்டும் ஒரு 6 ஓட்டம். அங்கே ஹேட்ரிக் முறையில் விக்கெட் எடுப்பது போன்று ஹேட்ரிக் முறையில் 6 ஓட்டங்கள், 6 6 6 என தொடர்ந்து 3 6 ஓட்டங்களை பெற்றிருக்கின்றார் ஐங்கரன். ஐங்கரன் மற்றும் விராட் கோலி களத்தில். ஐங்கரன் அவர்கள் 3-0 என்ற அணிந்த ஓர் மேலங்கி அணிந்திருக்கின்றார். 000 என்று சொல்கின்ற 3-0, பூஜ்ஜியத்திற்குள் ஓர் ராஜ்யம் என்று சொல்வார்கள். அந்த வகையில் ஐங்கரன் பூஜ்ஜியத்துக்குள் ஓர் ராஜ்யத்தை வைத்துக் கொண்டு 3 6 ஓட்டங்களை தொடர்ந்து விளாசி இருக்கின்றார். ஏக்யூஎஸ் அணியினர் மிகவும் மோசமான பந்து வீச்சுகளை வீசிக் கொண்டிருக்கின்றனர். பொறுத்திருந்து பார்ப்போம். ஹாத்திம் அவர்கள் மீண்டும் மீண்டும் அங்கே என்ன நடைபெறுகின்றது? ஏரியல் அவர்களே, அங்கே என்ன நடைபெறுகின்றது? அவர்கள் தான் அந்த 2 பவர் பிளேகளையும் மிகவும் சிறப்பாக அங்கே இறுதி பந்து வீச்சை வீசுவதற்காக ஹாத்தி மீண்டும் ஓர் 4 ஓட்டமா? ஆமாம், அது ஒரு 4 ஓட்டம். ஹாத்தி வழங்கிய அந்த 4 ஓட்டத்துடன் அணியின் ஓட்ட எண்ணிக்கை 56. ஹாத்திம் அவர்கள் இந்த ஓவரில் இதுவரையில் 29 ஓட்டங்களை விட்டு வாரி வழங்கியிருந்தார். முதலாவது ஓவரில் அனான் அவர்கள் 27 ஓட்டங்களை, இரண்டாவது ஓவரில் 29. இவ்வாறு சென்றால் எமது NDC team இரண்டாவது முதலாவது வந்து விஜய் வீசுவதற்கு அங்கே மிகவும் சிறப்பாக லாவகமாக ஸ்லோ பால் என்று சொல்கின்ற சில வீரர்கள் இருக்கின்றார்கள். ஃபாஸ்ட் பாலிங்க்கு சிறப்பாக, அதாவது வேக பந்து வீச்சுக்கு சிறப்பாக விளையாடுவார்கள். மிதவேக பந்து வீச்சு மற்றும் வேகம் குறைந்த பந்து வீச்சுகளுக்கு தன்னால் ஆட முடியாத சூழ்நிலையில் அங்கே பந்து காணாமல் போயிருக்கின்றது. பந்தை தயவு செய்து அங்கே ஏசி மாணவர்கள் அந்த பந்தை எடுத்து உடனடியாக வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் உற்சாகப்படுத்துவது போன்று பந்துகளை வெளி. ஆமாம், இறுதி பந்து வீச்சு சிறப்பாக அமைந்திருந்தது. ஆனால் அவர்களினால் ஒரு ஓவர் நிறைவுக்கு வருகின்றது. அந்த ஒரு ஓவருடன் ஏசி அணியின் ஓட்ட எண்ணிக்கை 27 ஓட்டங்கள் எதுவித விக்கெட் இழப்புமின்றி.
சிறப்பான ஒரு பந்து.
சரி.
அடிக்கப்பட்ட பந்து பிடியெடுப்புக்கான வாய்ப்பு. ஒரு இலகுவான பிடி அங்கே.